உறவுகளுக்கு வணக்கம். நான் பிரபு செல்வராஜ். இப்போ இந்த காணொலி எதை பற்றினா, சமீபத்தில் ஐயா stalin அவர்கள், நம்மளோட முதலமைச்சர் அவர்கள், kongu மண்டலத்தை சேர்ந்த kovai மாவட்டம், ஈரோடு மாவட்டத்துக்கெல்லாம் பயணம் செஞ்சார். அதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது, பயணத்தோடு சேர்ந்து ரோட் ஷோ பண்ணார். இந்த நரேந்திர மோடி இவங்கெல்லாம் வந்தால் பண்ணுவார்ல, அது மாதிரி ஒரு ரோட் ஷோ பண்ணுறார். ரோட் ஷோ பண்ணிவிட்டு அதோட நிகழ்வில் கலந்துட்டு இருந்தால் பரவாயில்ல. அவர் ஒரு மேடையில் என்ன பேசுகிறாருன்னா, விவசாயிகளுக்கு துரோகம் செஞ்சது போன தடவை ஆட்சி செஞ்ச அதிமுக அரசாங்கம் தான், அவங்களோட ஆட்சியில் தான் விவசாயிகள்லாம் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, தற்கொலைகள் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு திடீர்னு விவசாயத்தை பற்றி அக்கறையாக பேசுகிறாரு. சரி, நம்ம என்ன கேட்குறோம், இதே kongu மண்டலத்தில் உங்கள் ஆட்சியில், அவங்க ஆட்சியில் நடந்தது 100க்கு 100 உண்மை, நாங்கள் ஒத்துக்கிறோம். இதே போல் உங்களோட ஆட்சி காலத்தில் kongu மண்டலத்தில் திருப்பூர், பல்லடம், நாமக்கல், சேலம், kovai இந்த மாதிரி நகரங்களில் இப்போ தோட்டத்து வீடுகளில் தனியாக இருக்கிறவங்கள போய் வெட்டி சாச்சாங்கல்ல, கொலைகள் நடந்துச்சுல, படுகொலைகள், அதெல்லாம் அவங்கெல்லாம் யாருங்கய்யா? விஞ்ஞானிகளா? அவங்களும் விவசாயிகள் தானே. அது என்ன திடீர்னு அக்கறை உங்களுக்கு விவசாயிகள் மேலே? 5 வருடத்தில் 4 வருடங்களாக இல்லாத அக்கறை திடீர்னு எப்படி இப்போ மட்டும் உங்களுக்கு புதுசாக அக்கறை வந்துச்சுன்னு நான் ஏன் வந்துச்சுன்னு நான் சொல்லிட்டா, இன்னும் 10 மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் வருது. இந்த அதிமுக திமுக இரண்டு கட்சியிலும் எப்படின்னா, இந்த 5 வருடங்களில் 4 வருடங்கள் அவங்கவுங்க சொந்த வேலையை பார்க்குறதுக்கு, கொள்ளையடிக்கிறதுக்கு, லஞ்சம் வாங்குறதுக்கு, ஊரை ஏமாத்துறதுக்கு, இந்த மாதிரி வேலைகளில் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க, மும்முரமாக இருப்பாங்க. திடீர்னு அந்த கடைசி ஒரு வருடத்தில், இப்போ 2 மாதம் வேறு முடிஞ்சிருச்சு, இந்த 10 மாதங்கள் தான் இருக்குது. இந்த 10 மாதங்களில் பல தெருமுனை கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், அப்புறம் இவங்க ரோட் ஷோ, ஆளுங்கட்சிக்காரர் ரோட் ஷோ நடத்தும்போது அதே தேதியில் பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் அதிமுக சார்பாக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. அவங்களும் முடிச்சுப்பாங்க, 4 வருஷம் கழிச்சு அவங்களும் முடிச்சுப்பாங்க. இது எப்படின்னா இரு கட்சிகளுக்கும் பெரிய வேறுபாடு கிடையாது. அண்ணா அடிக்கடி அண்ணன் seeman சொல்வார்ல, திமுக பெற்றெடுத்த குழந்தை தான் அதிமுக, அதனால எந்த வேறுபாடும் கிடையாது. சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ நீங்கள் திடீர்னு தேர்தல் நெருங்குற சமயத்தில் விவசாயிகளை பற்றி ரொம்ப அக்கறையோடும் பரிவோடும் பேசுறதுக்காகவே நான் சொல்கிறேன், தேர்தல் அரசியலுக்காகவே நம்ம பேசுவோம். இப்போதைக்கு இருக்கிற தேர்தல் அரசியலில், தேர்தல் களத்தில் இருக்கிறது 4 பேர் தான். அண்ணன் சீமானோட சேர்த்து இந்த 3 பேரும், edapadipalanisamy, stalin அவர்கள், vijay அவர்கள் இருக்காருன்னு வைங்களேன். இந்த 4 பேர் தான் தேர்தல் அரசியலில் நிற்கிறாங்க. 4 முனை போட்டி வருதுன்னு வச்சுப்போம். சரி, இதில் யார் உண்மையிலேயே விவசாயத்துக்கு உண்மையிலேயே அக்கறையோடும் செயல்படுறாங்க, உண்மையிலேயே அவங்கள பற்றி வருத்தப்படுறாங்க, கவலைப்படுறாங்க, உண்மையிலேயே விவசாயம் தான் தெரியுமா? இது யாருக்கு தெரியும்? இந்த 4 பேர்த்தில் யாருக்குன்னு நம்ம இப்போ தெரிஞ்சிருவோம். முதல்ல முதலமைச்சர்லேருந்து ஆரம்பிப்போம். ஏன்னா முதன்மையானவர் முதலமைச்சர் அவர், முதல்ல அவர் இருந்து ஆரம்பிப்போம். ஐயா முதலமைச்சர் அவர்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஞாபகப்படுத்துகிறேன். அதாவது விவசாயத்து மேலே அக்கறை இருக்க யாராவது ஒருத்தர் கரும்பு காட்டை அழிச்சு ஒரு விவசாயி தன்னோட பயிர் அழிக்கிறதுக்கு எவ்வளோ வருத்தப்படுவான்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் அந்த செயலை நீங்கள் செஞ்சிருக்க மாட்டீங்க. ஒரு நாள் கூத்துக்கு அவ்வளோ ஏக்கர் கணக்கில் இருக்கிற அந்த கரும்பு காட்டை அழிச்சு ஒரே ஒரு நாள் நீங்கள் நடக்கிறதுக்காக ஒரு பாதை போட்டாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, அந்த புகைப்படத்தை நான் வச்சிருக்கேன். நீங்கள் ஞாபகம் இல்லைன்னா நீங்கள் அதை பாருங்கள். யாராவது விவசாயத்து மேலே, விவசாய பொருள் மேலே அக்கறை இருக்கிற எவனாவது அந்த வேலையை செய்வானா? சரி, இரண்டாவது, நீங்கள் மறந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நிறைய காணொலியில் இருக்குது. பதநீர் குடிக்க போனீங்க ஒரு இடத்துல, அது ஒரு விவசாயி விவசாய பனைமரத்துலேருந்து இறக்கி உங்களுக்கு பதநீர் கொடுக்குறான். பதநீரை குடிச்சிட்டு அது இனிப்பாக இருந்ததுக்கப்புறம் கேட்குறீங்க கேள்வி, சக்கரை போட்டிங்களான்னு கேட்குறீங்க. என்ன உங்களுக்கு விவசாயத்தை பற்றியும் தெரியல, விவசாய பொருள் எப்படி இருக்குன்னு தெரியல. அப்போ இளநீ உப்பு கரைச்சா உப்பு போட்டிங்களான்னு கேட்பீங்களா? எனக்கு புரியல. இப்போ பதநீருக்கும் இளநீருக்குமே உங்களுக்கு வித்தியாசம் தெரியலையே, அப்புறம் விவசாயி தினம் தினம் வடிக்கிற கண்ணீரை பற்றி உங்களுக்கு எப்படி கவலைப்படுவீங்க, எப்படி தெரியும் உங்களுக்கு? சரி, நீங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒவ்வொரு மேடைகளையும் மாறு தட்டி நான் வந்து விவசாயி விவசாயின்னு சொல்லிட்டு இருக்காரு edapadipalanisamy ஐயா. ஐயா, நீங்கள் kongu மண்டலத்துலேருந்து வரதுக்காகவே நான் உங்களை கேட்குறேன். கடைசியாக நீங்கள் மண் வெட்டியை எப்போங்க ஐயா கையில் பிடிச்சிங்க? எப்போ மண் வெட்டி பிடிச்சிங்க? எப்போ வந்து தேங்காய் உரிச்சிங்க? எப்போ தேங்காய் செமந்திங்க? எப்போ பாத்தி வெட்டினீங்க? எப்போ பாத்தி அடைச்சிங்க? வரப்பு அடைச்சிங்க? எனக்கு ஒன்றுமே புரியல. நீங்கள் எப்படி விவசாயினா எப்போ நீங்கள் விவசாயம் பார்த்து நாங்கள் பார்த்ததே இல்லை. உங்களோட சட்டமன்ற உறுப்பினர்கள், உங்களோட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து 500 ஏக்கர்லேருந்து குறைஞ்சது 100 ஏக்கர்லேருந்து 1000 ஏக்கர் வரைக்கும் வச்சுருக்காங்க. சரியா? இவங்கெல்லாம் விவசாயிகளா? விவசாயினா என்ன தெரியுமா? 1 ஏக்கர் 2 ஏக்கர் வச்சுட்டு தன்னோட தேவையிலும் தன் குடும்பத்தோட தேவையிலும் அந்த விவசாய நிலங்கள்லேருந்தே விளைவிச்சு ஆடு மாடு வளர்த்து பாலை கறந்து ஊற்றி தினம் தினம் கஷ்டப்பட்டு அந்த வருமானத்தை பெருக்கி அந்த குடும்பத்தை பார்த்துக்கிறவங்க தான் விவசாயி. அதனால தான் அவனுக்கு சிறு குறு விவசாயம் பேர் வச்சிருக்காங்க. நீங்கள் அப்படியா? உங்களோட கட்சியில் இருக்க ஒரு ஒன்றிய கவுன்சிலர் கூட 100 ஏக்கர் வச்சிருக்காங்க ஐயா. நீங்கள் வேணால் சரி சரி பார்த்து உங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும். 100 ஏக்கர் வச்சிருக்காங்க. நீங்கள் எப்படி விவசாயம் பார்க்குறது விவசாயி இல்லையா? விவசாயம் செய்கிறவங்க தான் விவசாயி. நீங்களாம் கார்ப்பரேட் முதலாளிகள், நீங்களாம் விவசாயி கிடையாது. சரியா? இந்த தலைப்பில் வந்து நம்ம விஜயை சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் நம்ம ஏன் அதை சேர்க்கிறோம்னா, ஒரு 2-3 நாள் முன்னாடி நடந்த அந்த ஒரு நிகழ்வில் ஒரு மேடையில் ஒரு மாணவருக்கு பரிசு கொடுக்கும் விழா போட்டிருக்கு. அவர் ஏதோ மதிப்பெண் எடுத்ததுக்காக vijay அவர்கள் பரிசு கொடுக்குறாரு, தங்கம் வைரம்லாம் கொடுக்குறாரு ஒரு மாணவர்களுக்கு. சரி, அது ஏதோ செஞ்சுட்டு போட்டோம். அந்த மேடையில் ஒருத்தர் பேசுகிறாரு, vijay வந்து இளைய காமராஜர், காமராஜருக்கு ஒப்பிட்டு, காமராஜரோட ஒப்பிட்டு, சரிசமமாக காமராஜரோட ஒப்பிட்டு vijay பற்றி பேசுகிறாரு. ஏன்னா நமக்கெல்லாம் மனசே ஆறல. காமராஜர் வந்து கர்ம வீரர், கல்வி தந்தையெல்லாம் சரிதான். அதுக்கு மீறி என்ன பண்ணியிருக்காரு விவசாயத்துக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? kongu மண்டலத்திலேருந்து நான் வந்தங்காட்டி நான் kongu மண்டலத்திலே சொல்கிறேன். எடுத்துங்க, ஆழியார் அணை, அமராவதி அணை, சோலையார் அணை, இது மூணையுமே அவர் முதலமைச்சராக இருக்கும்போது கட்டி திறந்த அணைகள் இது. அது இல்லாமல் 1955 பாலக்காடு வந்து chennai மாகாணத்தோடு இருக்கும்போது அப்போ chennai மாகாணத்தோடு இருந்தப்போ அப்போ மலம்புழா அப்படிங்கிற ஒரு அணையை அங்கே கட்டினார். இன்றைக்கி அது வந்து கேரளாவோட போயிருச்சு. ஆனால் இன்றைக்கும் அந்த கேரளா மக்களுக்கு அது பயன்படுது இல்லை. இன்றைக்கி kongu மண்டலம் பாலைவனமாகாமல் செல்வ செழிப்பாக இருக்கிறதுக்கு காரணம் ஐயா காமராஜர் அவர்கள் தான். சரியா? தயவு செய்து காமராஜரோடலாம் உங்களோட ஒப்பிட்டு பேசாதீங்க. தயவு செய்து. உங்களுக்கு விவசாயத்தை பற்றி என்ன தெரியும்? விவசாயத்தை பற்றி என்ன தெரியும்? நீங்கள் என்ன பண்ணுவீங்க? காலையில் எந்திரிப்பீங்க, எந்திரிச்சு வீட்டிலேருந்து காருக்குள்ளே ஏறுவீங்க, கார்லேருந்து கேரவனுக்கு போயிருவீங்க, கேரவன்லேருந்து மறுபடியும் கேமராவுக்கு போவீங்க, கேமராலேருந்து கேரவன், கேரவன்லேருந்து மறுபடியும் வீடு. ஐயா, நீங்கள் கடைசியாக உங்கள் காலை மண்ணில் வச்சது எப்போங்க ஐயா? உங்களுக்கு ஞாபகம் இருக்காங்க ஐயா vijay அவர்கள்? நீங்கள் பதில் சொல்லுங்கள். நீங்கள் கழிவறைக்கும் சமையல் அறைக்குமே செருப்பு போட்டுட்டு போகிற ஆட்கள் நீங்கள். சரியா? உங்களுக்கு விவசாயத்தை பற்றி என்ன தெரியும்? எப்படி நீங்கள் காமராஜரோட ஒப்பிட்டு பேசுவீங்க? தமிழ்நாட்டிலேயே ஒரே ஒருத்தர் காமராஜரோட ஒப்பிட்டு கூட இல்லை. அவர் என்ன சொல்றாரு? எங்கள் தாத்தா, எங்கள் அண்ணன் seeman என்ன சொல்றாரு? என்னுடைய தாத்தா காமராஜர், அவனோட பேரன் நாங்கள், எங்கள் தாத்தாவோட ஆட்சியை நாங்கள் கொடுக்குறக்கா வந்திருக்கோங்கிறார். அது வேணால் சரியாக இருக்கும், முறையாக இருக்கும், அண்ணனுக்கு மட்டும்தான் அது சரியாக வரும். நீங்கள்லாம் தயவுசெய்து ஒப்பிட்டு பேசாதீங்க தயவுசெய்து. சரியா? கடைசி அண்ணன் seeman அண்ணன்கிட்ட வரேன். ஒரே ஒரு மனுஷன் தன் வாழ்நாள் முழுவதும் விவசாயிக்காகவே நிற்கிறார் அப்படின்னா சில எடுத்துக்காட்டுகள் சொல்லலாம். அதிமுக ஆட்சியிலையும் சரி, 8 வழிச்சாலைன்னு ஒன்று போட்டாங்க. இதை தடுத்து நிறுத்தினது இன்னைக்கு வரைக்கும் நாம் தமிழர் கட்சி தொடுத்த அந்த பொதுநல வழக்கு தான். இன்னைக்கு வரைக்கும் அந்த திட்டம் வந்து செயல்படுத்த முடியல அவங்களால. இரண்டாவது, திமுக ஆட்சியில் எடுத்துக்கொண்டு வரப்பட்ட பரந்தூர் விமான நிலையம். முதல் முதல்ல போன ஒரே மகன் எங்கள் அண்ணன் seeman மட்டும்தான். அந்த பரந்தூர் நிலையத்தில் போயிட்டு போராட்டங்கள் பண்ணி இன்றைக்கி வரைக்கும் ஒரு செங்கல் கூட அவங்களால வைக்க முடியல. அதே பண்ணது எங்கள் அண்ணன் seeman தான். வேறு என்ன விவசாயத்துக்கு பண்ணோம்? இப்போ சமீபத்தில் இப்போ அடுத்த வர 15ஆம் தேதி பனை ஏறி கல் இருக்கிற ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு. எங்கள் அண்ணன் கூட சேர்ந்து நீங்கள் பனை ஏறுவீங்களா? பனை ஏற வேண்டாம், 10 படி ஏறுவியா நீ? விவசாயி விவசாயின்ட்டு ஊரை ஏமாற்றிட்டு இருக்கீங்க. அதனால் மனுஷனாக மனுஷனாக மதிக்கிற, செடி கொடி மரங்களை உயிராக மதிக்கிற, முக்கியமாக விவசாயியை கடவுளாக நினைக்கிற வணங்குற எங்கள் அண்ணன் மட்டும்தான் விவசாயத்தை பற்றியும் விவசாயிகளை பற்றியும் பேசுறதுக்கு தகுதியான ஆள். சரியா? அதனால் கண்டிப்பாக தயவுசெய்து யார் விவசாயிக்கு நல்லது பண்ணுவாங்க, யார் வந்தால் விவசாயி இனிமேல் சாகாமல் இருப்பான் அப்படிங்கிறத உங்களுக்கே தெரியும் இந்த காணொலி மூலிமா. தயவுசெய்து நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமானுக்கும் ஆதரவாக இருங்க இந்த 2026 தேர்தலில். சரியா? நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.